அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டு மக்களை நேர்மையற்றவர்கள் என்று கூறுவதா என்றும், தமிழர்கள் மீது மோடிக்கு இத்தனை காழ்ப்பும் வெறுப்பும் ஏன் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நௌஷாத் இணைப்பில் உள்ளார். நௌஷாத், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தமிழக முதல்வரும் திமுகவினுடைய தலைவருமான மு.க.ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு மக்களின் மீதும் பிரதமர் மோடிக்கு இருக்கும் காழ்ப்பின் வெளிப்பாடுதான் அவரது இரட்டை வேடம் என தெரிவித்திருக்கிறார். வாக்குக்காக எனது மக்களை அவதூறு செய்வதை பிரதமர் மோடி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார், அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மேலும் பிரதமர் மோடி அவர்களுக்கு கடுமையான கண்டனம் என தெரிவித்திருக்கிறார். தேர்தல் பரப்புரையில் நாகரிக வரம்புகளை மீறாமல் கொள்கை கோட்பாடுகள், செயல் திட்டங்கள் மீது ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களையும் தங்களது ஆட்சியின் சாதனைகளையும் முன்வைத்து வாக்கு சேகரிப்பதில் முன்னுதாரணமாக திகழ வேண்டிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெறுப்பு பேச்சுகளின் மூலம் மக்களிடையே பகை உணர்வையும் மாநிலங்களுக்கிடையே குரோதத்தையும் தூண்டி வருவது நாட்டுக்கு நல்லதல்ல என தெரிவித்திருக்கிறார். முன்னதாக உத்தரப்பிரதேச மக்களை இழித்தும் பழித்தும் தென்னிந்தியர்கள் பேசுவதாக தமிழ்நாட்டு மக்கள் மீது அபாண்டமான பழியை சுமத்தி இருந்தார். மதம், மொழி, இனம் மற்றும் மாநிலத்தின் பெயரால் இன்னொரு தரப்பு மக்களை தூண்டிவிடும் செயல் ஆபத்தானது என்று எனது கண்டனத்தை அப்போதே தெரிவித்திருந்தேன். சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டிய அரசியல் தலைவரே பகை உணர்வை தூண்டுவது தவறு என்றும் கூறியிருந்தேன். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை மோசமானவர்களாக இழித்தும் பழித்தும் பேசும் வழக்கத்தை பிரதமர் மோடி நிறுத்திக் கொள்ளவில்லை. ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையின் போது பேசிய பிரதமர் மோடி புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறையின் தொலைந்து போன சாவிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக பேசியிருக்கிறார். இது கோடிக்கணக்கான மக்களால் வழங்கப்படும் புரி ஜெகநாதரை அவமதிப்பதோடு ஒடிசா மாநிலத்தோடு நல்லறவும் நேசமும் கொண்ட தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பும் புண்படுத்துமாகவும் இருக்கிறது. ஜெகநாதர் மீது அளவற்ற பக்தி கொண்ட ஒடிசா மக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தூண்டும் பேச்சல்லவா இது? ஆலயத்தின் பொக்கிஷத்தை களவாடும் திருடர்கள் என்ற பழியை தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் மோடி சுமத்தலாமா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டு மக்களை நேர்மையற்றவர்கள் என்று கூறுவது தமிழ்நாட்டை அவமதிப்பது அல்லவா? தமிழர்கள் மீது மோடிக்கு இத்தனை காழ்ப்பும் வெறுப்பும் ஏன் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ் மொழியை உயர்வாக போற்றுவதாக பேசுவதும், தமிழர்களை போன்ற அறிவாளிகள் இல்லை என்று பாராட்டுவதும், அதே நேரத்தில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிசா போன்ற மாநிலங்களில் வாக்கு சேகரிக்கும் போது தமிழ்நாட்டு மக்களை திருடர்களைப் போலவும் வெறுப்பு மிகுந்தவர்களாகவும் அந்த மாநிலங்களுக்கு எதிரானவர்களாகவும் பேசுவது இரட்டை வேடம். இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என தெரிவித்திருக்கிறார். வாக்குக்காக தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவதூறு செய்வதை பிரதமர் மோடி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கடுமையான கண்டனங்களை தெரிவிப்பதாக திமுக தலைவரும் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.